கருப்பு சட்டையை போட்டாங்களாம், வீட்டு வாசல்ல கோலத்தை போட்டாங்கன்னா உடனே பேர் மாற்றத்தை கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்களாம். ஏயா கொஞ்சமாவது உங்களுக்கு இந்த கோமாளித்தனத்துக்கு ஒரு அளவு வேண்டாங்க. எங்க ஐயாவுடைய கருத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு 6 அடி வளர்ந்தா மட்டும் பத்தாது, 6 அறிவு இருக்கு. நீங்க வந்து எங்க தலைவரை விமர்சிக்கிறது வந்து அரசியல் லாபத்துக்காகவும் அரசியல் வளர்ச்சிக்காகவும். முதல்ல நீங்க அரசியல்ல வளருங்க, அதுக்கப்புறம் உங்களை பேசி நாங்க வளர்றோம். Doctor Shyam Krishnasamy is going to turn out to be more dangerous than Doctor Krishnasamy. Kannapiran Pandian எனக்கு என்னைக்குமே அண்ணனா தான் இருக்க முடியும். ஆனா எனக்கு அவருக்கும் சேர்த்து டாக்டர் ஐயா தான் தலைவராக இருக்க முடியும். நீங்க சமுதாய பணி செய்யறதும் ஒண்ணுதான், டாக்டர் பின்னாடி நிற்கிறதும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான். ஆரம்பத்திலே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவரை எச்சரித்து என்னோட உரையை ஆரம்பிக்கிறேன். ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. டாக்டர் ஐயா வந்து நேற்று ஒன்று பேசுவார், இன்னைக்கு ஒன்று பேசுவார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதை நான் கடுமையாக எச்சரிக்கிறேன். அவருடைய பேட்டியை வந்து கடுமையாக எச்சரிக்கிறேன். நேற்று ஒன்று பேசுறது இன்னைக்கு ஒன்று பேசுறது யாருன்னு முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கங்க. நீட் எக்ஸாமுக்கு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தமிழன் பிரசன்னா கூட சேர்ந்து மெட்ராஸில் அனிதாவுடைய மரணத்தை வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி கொச்சைப்படுத்துகிறார், பொம்மலாட்டம் ஆடுகிறார்னு யார் பேசுனா? இன்னைக்கு யார் நீட்டை பற்றி ஆதரவு கொடுத்துக்கிட்டு பிஜேபி கூட ஆதரவு கொடுத்துக்கிட்டாலே நீங்க? அன்னைக்கு டாக்டரோட நிலைப்பாடு நீட்டுக்கு, இன்னைக்கு என்ன நிலைப்பாடு? ஒரே கருத்துல தான் இருக்காரு. அதே போல மதுக்கு எதிர்ப்பு நீங்க சொல்றீங்களே, சமாதானபுரத்துல சக்கரவர்த்தி வைன் ஷாப் 10 வருஷமா பாளையங்கோட்டையில யார் நடத்துறதுன்னு கேட்டு பாருங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. அன்னைக்கு நடத்திட்டு இன்னைக்கு நீங்க மது ஒழிப்பை பத்தி பேசுறீங்களே, டாக்டர் ஐயாவுடைய மது ஒழிப்புடைய போராட்டங்கள் வந்து அன்னைக்கும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு, இன்னைக்கும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அதே போல டாக்டர் ஐயா வந்து பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி நீங்க ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேட்டி கொடுத்தீங்க? பட்டியல் வெளியேற்றம் வந்து சாத்தியமே கிடையாதுன்னு ஜான் பாண்டியன் வீடியோ விட்டாரு. இன்னைக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் தான் முதன்மை வேலை, நான் 40 வருஷமா போராடினேன்றீங்க. டாக்டர் ஐயா அன்னைக்கும் பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி பேசினாரு, இன்னைக்கும் பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி பேசுறாரு. அதனால நேத்து ஒண்ணு பேசுறது, எங்க தலைவர் ஐயா வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் லீடர், அவர் பேசுனதை ஸ்ட்ராங்கா நிப்பாரே தவிர உங்களை மாதிரி நேத்து ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு பேசுறதுக்கு அவருக்கு என்னைக்குமே பழக்கம் கிடையாது. அதே போல நல்லா புரிஞ்சுக்கங்க, எங்க ஐயாவுடைய கருத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு 6 அடி வளர்ந்தா மட்டும் பத்தாது, 6 அறிவு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஆமா. அதே போல நீங்க இப்ப வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து சொல்றீங்க பட்டியல பேர் மாற்றம், Devendrakulavellalar பேர் மாற்றத்தை வந்து நாங்க தான் வாங்கி கொடுத்தோம், வேற யாருமே வாங்கி கொடுக்கல, எங்களால தான் நாங்க தான் கடுமையான நெருக்கடிகள் கொடுத்து வாங்கி கொடுத்தோம்னு சொல்றீங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா கருப்பு சட்டையை போட்டாங்களாம், வீட்டு வாசல்ல கோலத்தை போட்டாங்கன்னா உடனே பேர் மாற்றத்தை கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்களாம். ஏயா கொஞ்சமாவது உங்களுக்கு இந்த கோமாளித்தனத்துக்கு ஒரு அளவு வேண்டாம். பேரணி தடையை மீறி மதுரையில பேரணி 10,000 கிராமத்துல உண்ணாவிரதம் டாக்டர் ஐயா நடத்தியிருக்காரு. இவ்வளவு வேலைகளை செஞ்சு எத்தனை சின்ன சின்ன இயக்கங்களை வந்து டாக்டர் ஐயா பின்னாடி கை கோர்த்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தோட சேர்த்து அவர் அன்னைக்கு ஒரு கோரிக்கை வச்சாரு. இப்ப ஒரு எலெக்ஷனே சாக்ரிஃபைஸ் பண்ணாரு டாக்டர் ஐயா. அன்னைக்கு ஒரு கோரிக்கை வச்சாரு. என்ன கோரிக்கை வச்சாரு? பட்டியல் வெளியேற்றத்தோட சேர்த்து பேர் மாற்றம் கொடுத்தா மட்டும்தான் நான் அவங்க கூட கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு எலெக்ஷனே சாக்ரிஃபைஸ் பண்ணாரு. நீங்க என்ன செஞ்சீங்க அன்னைக்கு?
நான் பெரிய விசுவாசி, எனக்கு பேர் மாற்றம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த சீட்டுக்காக போய் அவன்கிட்ட போய் நின்னீங்க. நீங்க தான் கருத்தியல் புரட்சியாளர்களா? நீங்க தான் புரட்சி பண்ணீங்களா? இந்த சமூகத்துக்கு நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க. உங்க பொறுப்பாளர் விமர்சிக்கிறாரு, நீங்க வந்து எங்க தலைவரை விமர்சிக்கிறது வந்து அரசியல் லாபத்துக்காகவும் அரசியல் வளர்ச்சிக்காகவும். முதல்ல நீங்க அரசியல்ல வளருங்க, அதுக்கப்புறம் உங்களை பேசி நாங்க வளர்றோம். அதே போல டாக்டர், நான் வந்து ஒரு 10 வருஷம் வந்து கண்ணபிரான் பாண்டியன் கூட பயணிச்சேன். என்னுடைய 30 வருஷத்துல வந்து 30 வயசுல வந்து நான் கண்ணபிரான் கூட இருந்து என்னுடைய பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி ஏற ஏற ஒரு 39 வயசுல எனக்கு ஒன்னே ஒன்று புரிஞ்சிச்சு. என்ன புரிஞ்சிச்சுன்னா, கண்ணபிரான் பாண்டியன் எனக்கு என்னைக்குமே அண்ணனா தான் இருக்க முடியும். ஆனா எனக்கு அவருக்கும் சேர்த்து டாக்டர் ஐயா தான் தலைவராக இருக்க முடியும். அவர்கிட்ட இருக்கிற நெருக்கடிகள் நானும் பார்த்துட்டு இருக்கேன். தீபக் பாண்டியனுடைய நினைவு நாள் வந்துச்சு. அண்ணனுடைய கண்ணனுடைய அம்மாவுடைய இறப்புக்கு வந்து வெறும் 4 மணி நேரம் தான் டைம் கொடுத்தாங்க. அவருடைய இறப்புக்கு வந்து அந்த தாய்க்கு அடக்கம் செய்யறதுக்கு வெறும் 4 மணி நேரம் தான் டைம் கொடுத்தாங்க. அதே போல தீபக் பாண்டியனுடைய முதல் வருஷ நினைவஞ்சலிக்கு அவ்வளோ பெரிய அடக்குமுறை, அவ்வளோ பெரிய அடக்குமுறை. ஊர்க்காரங்கள்ட்ட ஆதார் கார்டு வாங்கிட்டு தான் உள்ள விட்டீங்க, வெளியூர்காரங்களை உள்ள விடலை. அதாவது ஒரு இறப்புக்கு கூட எங்களால் போய் எங்கள் சொந்தக்காரனுக்கும் எங்களுடைய இளைஞர்களுக்கும் எங்களால் ஒரு அஞ்சலி செலுத்த கூட நீங்கள் உரிமை கொடுக்காம இவ்வளோ தூரம் அடக்குமுறை இந்த காவல்துறை பண்ணுது. இதை வந்து எங்கள் டாக்டர் ஐயாவும் எங்கள் இளைஞரணி தலைவரும் பேசாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு மட்டும் வேடிக்கை பார்க்காதீங்க. 2 கொலை நடந்திருக்கு, 2 மோசமான படுகொலை. முத்துமோனவுடைய படுகொலை, தீபக் ராஜாவுடைய படுகொலை, ரெண்டுமே ஒன்று ஜுடிஷியல் கஸ்டடியில் நடந்திருக்கு, இன்னொரு ஜுடிஷியல் வாசல்லே நடந்திருக்கு 500 மீட்டர்ல. நான் இதுக்கு மட்டும் நீங்க இந்த 2 கொலைக்கு மட்டும் தண்டனை வாங்கி கொடுக்கல, எங்க ஐயா தலைமையில மிகப்பெரிய சட்ட போராட்டங்களை இந்த நெல்லை காவல்துறை சந்திக்க வேண்டியது. ஆமா, இதை நான் எச்சரிக்கையா சொல்றேன் நெல்லை காவல்துறைக்கு. அதுக்கப்புறம் காரணம் சொன்னீங்க, கொலை செஞ்ச கூலிப்படை பூரமே ரூரல் லிமிட்டு, கொலை நடந்தது கமிஷனர் லிமிட்டுன்னு ஏதாவது கதையை சொன்னீங்க. அதுக்கப்புறம் தான் இருக்கு உங்களுக்கு புதிய தமிழகம் போராட்டம் எப்படின்னு உங்களுக்கு அப்பதான் தெரியும். இந்த 2 கொலை வழக்குக்கு தண்டனை மட்டும் கிடைக்கல, மிகப்பெரிய பிரச்சனையை அந்த காவல்துறை சந்திப்பாங்கன்றதை நான் எச்சரிக்கிறேன். அப்புறம் டாக்டர் ஷியாமை பற்றி எனக்கு ஒரு சின்ன கருத்துக்கள் எனக்கு இருக்குது. என்ன கருத்துக்கள்னா, டாக்டர் ஷியாம் அவர்கள் வந்து டாக்டர் ஷியாம் அவர்களுக்கு வந்து கிடைச்ச வாய்ப்பு வந்து எங்களுக்கெல்லாம் கிடைக்கல. அதனால எங்கள் இளைஞர்களுக்கு வந்து நான் ஒரு நல்ல ஒரு அறிவுரை சொல்கிறேன். அவர் பின்னாடி உட்காந்துக்கிட்டு அவரை ஃபாலோ பண்ணுங்க. அவர் எப்பேற்பட்ட கருத்தியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காருன்னா, டாக்டர் ஐயாக்கு வந்து டாக்டர் ஐயாட்ட வந்து சின்ன வயசுலேருந்து பயிற்சி பட்டுக்கிட்டு இருக்காரு. நம்மள மாதிரி ஒரு 4 பேட்டிகளோ 5 பேட்டிகளோ ஐயாவை பார்த்து வளர்ந்த நம்மளாலே இவ்வளோ பேச முடியுதுன்னா, அவர் சின்ன வயசுல இருந்து ஐயாவை பார்த்தே வளர்ந்துருக்காரு, போராட்ட குணங்களை பார்த்தே வளர்ந்துருக்காரு. அதனால நான் ஒரு கான்ஃபிடென்ட்டாக எதிர்காலத்தில் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், தவறு செய்கிற அரசியல்வாதிகளுக்கும் சொல்கிறேன், தப்பு செய்கிற காவல்துறைக்கும் சொல்கிறேன், doctor Shyam Krishnasamy is going to turn out to be more dangerous than doctor Krishnasamy. இது கண்டிப்பாக நடக்க போகுது எதிர்காலத்தில். அதனால இப்பயே அவர் கை கோர்த்துக்கங்க. அதுக்கு தான் நான் என்னுடைய ஆசை என்னன்னா, நம்மளுடைய இளைஞர்கள் பூர்வம் கண்ணனா இருக்கட்டும், தீபக் பாண்டியன் மாதிரி இளைஞர்கள் நம்ம இழந்துட்டோம். MC மணியா இருக்கட்டும், சுந்தர்ஜியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே டாக்டரை கையை கோர்த்து அவருடைய கரங்களை வலுப்படுத்தினா மட்டும்தான் இந்த சமுதாயம் முன்னேறும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால எல்லாருமே சேர்ந்து நீங்க சமுதாய பணி செய்யறதும் ஒண்ணுதான், டாக்டர் பின்னாடி நிற்கிறதும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான். அதனால நீங்க சமுதாய பற்றாளர்கள், நீங்க எல்லாருமே டாக்டர் பின்னாடி வாங்க, இந்த சமுதாயமும் முன்னேறும், நீங்களும் பாதுகாக்கப்படுவீங்க, புதிய தமிழும் வளரும். வாழ்க டாக்டர் ஐயா.